அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நடிகர் விஜய் வந்து இப்பவுமே ஏன் விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு தெரியல. ஒரு கட்சி அழிஞ்சிட்டு இருக்க சூழ்நிலையில இருக்கிறது, அதால பாதாளத்துல இன்னைக்கு போய்கிட்டு இருக்குது. அந்த கட்சியை மீட்டெடுக்கிற வழியை பார்க்காம ஆஹ் இன்னைக்கு வந்து அந்த க அந்த கட்சியோட போய் கூட்டணியும் வைக்க மாட்டோம், நாங்க வந்து அவர் இருக்கும் வரை நாங்க வந்து எதுவுமே செய்ய மாட்டோம்னு சொன்னவங்க இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சர் ஆக்குறதுக்காக அவங்க இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுல பிரச்சாரங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே வந்து பண்ணத்தான் செய்வாங்க, அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. விஜய் வந்து ஒரு திரை பிரபலம், அவர் எல்லாத்துக்குமே அறிந்த முகம். இப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திமுகவுல இருந்தார் அப்படின்னா ஆஹ் திமுகவுல இருந்துகிட்டே வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து எம்எல்ஏவா இருந்தாங்க, கட்சியில ஒரு பொறுப்புல இருந்தாங்க. அவர் நடித்த படங்கள் மூலியமா வந்து திமுகவினுடைய கொள்கையில வந்து கிராமப்புற மக்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் கட்சி இரண்டா பிளவுபட்டது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்தாங்க. அவங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் எப்படின்னா, திமுகவுலேயே கட்சியில பொறுப்புல இருந்து எம்எல்ஏவா இருந்து அதற்கப்புறம் பிரிஞ்சு ஒரு கட்சியை ஆரம்பிக்கும் போது ஆஹ் மக்கள் வந்து கலைஞரை ஏத்துக்கிறதுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை ஏத்துக்கிட்டாங்க. படங்களும் சரி நிஜ வாழ்க்கையிலும் சரி ஒரு நேர்மையா நடந்த ஒரு அரசியல்வாதி அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா புரட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். இப்போ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ந்து மக்களுக்காக ஒரு ஆட்சியை வந்து கொடுத்தாரு. ஆஹ் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உயிரோட இருக்கும் வரையுமே பார்த்தீங்கன்னா ஆஹ் கலைஞர்னால வந்து ஆட்சி அமைக்க முடியல, மக்கள் வந்து ஏத்துக்கல. அவர் ஒரு தலைவர் இருக்காரு, மக்களுக்காக செய்யறாரு அப்படிங்கிற மாதிரிதான் மக்கள் ஏத்துக்கிட்டு ஆஹ் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு வாக்களிச்சாங்க. ஆட்சியும் வந்து நடந்தது. அதே மாதிரி விஜய் வந்து ஒரு திரை பிரபலம். இப்போ ஒரு தமிழக வெற்றி கழகங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த கட்சிக்குன்னு ஒரு ஐந்து தலைவர்களை வந்து கொள்கை தலைவராக கொண்டிருக்கிறாரு. ஒரு ஒரு மாநாடு ஒண்ணு நடத்தியிருக்காரு. அந்த மாநாட்டுல எங்க தலைமையில மிகப்பெரிய அளவுல கூட்டணி உருவாக்கி நாங்க தமிழகத்துல வந்து மிகப்பெரிய அளவுல அரசியல் மாற்றத்தை, ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாங்க ஆட்சிக்கு வரும் பட்சத்துல எங்க கூட இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிறதையும் பேசியிருக்காரு. இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஆஹ் விஜயை வந்து அதிகமா வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்பதான் களத்துக்குள்ள வந்திருக்கிறாரு, மக்களை கொஞ்சம் கொஞ்சமா சந்திச்சுட்டு இருக்காரு, இன்னும் படங்கள் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அநேகமா இப்ப ஆஹ் ஜனநாயகம் அப்படிங்கிற படம் தான் வந்து கடைசி படமா இருக்கும் போல. திரைத்துறையிலிருந்து அரசியல் துறைக்கு வந்து வர்றாரு. ஆஹ் வரும்போது மக்கள் வந்து எப்படி செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவரா வரப்போறாரா அப்படிங்கிறது இங்க வந்து மிகப்பெரிய அளவுல கேள்விக்குறியாதான். இப்ப வந்து திரைப்படங்கள்ல வந்து அவர் வந்து ஏகப்பட்ட வசனங்கள் வந்து பேசினாலும் அதெல்லாம் மக்கள் வந்து ரசிக்கிறதுக்கும் கைதட்டுறதுக்கும் நல்லா இருக்குமே தவிர நிஜ வாழ்க்கையில கரெக்டா இருக்குமா, அரசியல் நல்லா இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும்.
மக்கள் வந்து திடீர்னு யாரையுமே வந்து ஆதரிச்சிட மாட்டாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் புரட்சி தலைவி அம்மாவையும் வந்து மக்கள் ஆதரிச்சாங்க அப்படின்னா அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல் ஆளுமை, ஆஹ் மக்கள்கிட்ட வந்து எப்படி நடந்துக்கிறோன்னா அரசியல் இந்த ஆட்சியை வந்து எப்படி நடத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆஹ் ஒரு ஆளுமை இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அவங்கள்ட்ட இருந்தது. மக்கள் வந்து குயிக்கா வந்து ஏத்துக்கிட்டாங்க. ஆனா விஜயை பொறுத்தளவுல இப்ப ஏத்துக்கிருவாங்களா அப்படிங்கிறதா இன்னைக்கு வந்து சாதி மதங்கள் கடந்து ஒருத்தர் வந்து அரசியல் பண்ணி மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கல இன்னைக்கு அவர் வந்து ஒரு களத்துல சந்திச்சு மக்களுக்கு செஞ்சுட்டு போறாரு. ஏன்னா நல்லது செஞ்சா மக்கள் ஏத்துக்க போறாங்க, நல்லது செய்யல அப்படின்னா மக்கள் வந்து தூர துரத்த போறாங்க. அதுதான் இங்க நடக்க போறது. ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னா விஜயை எதிர்த்து பேசுறது யாருக்கு லாபம் அப்படின்னா யாருக்குமே லாபம் கிடையாது. விஜய் எதிர்த்து பேசுறதுனால யாருக்கு லாபம்? யாருக்கும் லாபம் கிடையாது. விஜய் வந்து அரசியல் கட்சிகளை விமர்சித்து பேசும்போது திமுகவை எதிர்த்தோ பிஜேபி எதிர்த்தோ அதிமுக எதிர்த்தோ பேசும் பேசுவது விஜய்க்கு வந்து லாபம். ஒரு திரை பிரபலமா இருந்து வெளியில வர்றாரு, ஒரு ரசிகர்கள் கூட்டம் அதிகமா இருக்கு, மக்களுக்கு வந்து நன்கு அறிந்த முகம், இவர் ஏதாவது ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவாரு அப்படின்னு ஒரு எண்ணம் எல்லாத்துக்கும் வந்து இருக்கும். இப்ப ரசிகர்கள் எல்லாத்துக்குமே இருக்கும். ஒவ்வொரு இடங்கள்லையும் கூடுற கூட்டங்களும் ஆஹ் அவங்க அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரவேற்புகளும் பார்க்கையில நமக்கு அப்படித்தான் தெரியுது. இப்ப அவர் வந்து மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய வந்துருவாரோ, இவர் வந்து ஆட்சி வந்து அமைச்சிருவாரோ, நமக்கு வந்து இடையூறா இருப்பாரோ அப்படின்னு சொல்லிவிட்டு தான் இன்னைக்கு எல்லாரும் வந்து விஜய் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அது விஜய் விஜய் வந்து விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ப விஜயை எதிர்த்ததுனால யாருக்கு என்ன லாபம்? அதிமுகவுக்கு ஓட்டு வந்துருமா, திமுகவுக்கு ஓட்டு வந்துருமா, இல்ல காங்கிரஸுக்கு ஓட்டு வந்துருமா, பிஜேபிக்கு ஓட்டு வந்துருமா? யாருக்கு எந்த புண்ணியமும் கிடையாது. ஆனா விஜய் பேசினா எல்லா கட்சிகளுக்கும் நஷ்டம். அதைத்தான் இப்ப அதனாலதான் வந்து இவங்க வந்து விஜய் வந்து எதிர்த்து பேசுறாங்க. இப்ப விஜய் வந்து திமுகவை எதிரியா பாக்குறாரு, மேல இப்ப பிஜேபி எதிரியா பாக்குறாரு. இவங்க ரெண்டு பேரையும் விமர்சனம் பண்ணுனா நமக்கு வந்து ஓட்டு விழுகும், நம்ம வந்து ஒரு அரசியல் மாற்றத்தையோ ஒரு ஆட்சி மாற்றத்தையோ நம்மளால கொண்டு வர முடியும் சொல்லிவிட்டு விஜய் வந்து நம்புறாரு. அதனாலதான் அவர் வந்து விமர்சனம் பண்றாரு. இப்ப அதிமுக மூழ்கும் தருவாயில இருக்குது. பிஜேபியோட கூட்டணி வச்சதுனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தோத்தம்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலையும் தோத்தம்னு சொன்னாங்க. ஆஹ் இன்னைக்கு அதே பிஜேபியோட தான் கூட்டணியை வைக்கிறாங்க. இந்த கூட்டணி வந்து ரொம்ப நாளைக்கு நிலைக்குமானா அதுவும் ஒரு சந்தேகமா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி ஒட்டுமில்ல உறவும் இல்லைன்னு சொல்லிவிட்டு ஓர் இரவுல போய் கூட்டணி வந்து உறுதிப்படுத்திட்டு வந்தார். இங்க பிஜேபியினுடைய தொண்டர்களுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் நேர் எதிராக தான் இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து கூட்டணி விட்டு பிரியும் போது பட்டாசு வெடிச்சு இனிப்புலாம் கொடுத்து கொண்டாடின ஆட்கள். அப்படி இருக்கும்போது ஓராண்டுக்கு முன்னாடியே இந்த இது கூட்டணி வந்து உறுதிப்படுத்திருக்காங்க. இந்த கூட்டணியிலையும் ஒவ்வொரு தலைவர்களும் வந்து ஒவ்வொரு மாதிரியா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு? ஆஹ் இரட்டை இலையில் தாமரை மலரும் அப்படிங்காரு. நான் இது தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாங்க?
ஆஹ் நான் சொன்னேன்லங்க, இரட்டை இலையில் தாமரை கண்டிப்பா மலரும் அப்படிங்கிறாங்க. அமித்ஷா என்ன சொல்லிட்டு போனாரு? கூட்டாட்சி அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இதுல வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியோடு பிஜேபி கூட்டணி சேர்ந்து அதிமுகவை அழிக்கிறதுக்கான வழியை தான் பாக்குறாங்களே தவிர, புரட்சி தலைவி அம்மா சொன்ன மாதிரி எனக்கு பின்னாலும் இந்த அதிமுகங்கிற பேர் இயக்கம் நூறாண்டு காலம் மக்கள் இயக்கமாகவே இயங்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு? பிஜேபியில கூட்டணி சேர்ந்து அதிமுக எப்படியாவது அழிச்சிருவோம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாரு. விஜய் இருக்காரு அப்படின்னா விஜய்க்கு வந்து அதிமுக வாக்குகள் பெரும்பான்மை வாக்குகள் போய் சேரும், பிஜேபியில இருந்து வரக்கூடிய பெரும்பான்மை வாக்குகள் போய் அவருக்கு போய் சேரும். மற்ற எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய ரசிகர்கள் அவங்க குடும்பத்துல இருக்க வாக்குகள்லாம் போய் விழத்தான் செய்யும். இப்ப அதிகமா வந்து விஜய்க்கு வரக்கூடிய வாக்கு எங்கிருந்து வரும்னா அதிமுக வந்து பிஜேபியில இருந்திருந்தாங்க. இப்ப நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு பாதி பிஜேபியா தான் இருக்குது. இப்ப எடப்பாடி பழனிசாமி கையில இருக்கிறதும் பாதி அதிமுகவா தான் இருக்குது. அதே மாதிரி விஜய் ஒரு விஷயத்த தெளிவா இருக்காரு, அதிமுகவை எந்த இடத்துலயுமே வந்து அதிகமா விமர்சனம் பண்ணவே மாட்டாரு. ஏன்னா நமக்காக அங்கிருந்து வாக்குகள் வர வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அமைதியா இருக்காரு. இன்னைக்கு பிஜேபி தமிழகத்தை ஆளணும்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி கூட்டு சேர்ந்து இருக்கிறாங்க. அதிமுகவை காப்பாற்றணுங்கிறதுக்காக ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து தர்மயுத்தம் நடத்திட்டு இருக்காங்க. இப்ப தொண்டர்களுடைய உரிமையும் பறிச்சாச்சு, அதிமுக விதியவும் மாத்தியாச்சு. நான் தான் பொதுச் செயலாளர்னு ஒருத்தரும் வந்துட்டாரு. இப்ப அவர்னால கட்சி வந்து வளர்ச்சி அடையுதா அப்படின்னா அதுவும் கிடையாது. இப்ப வந்து நிர்பந்தத்தின் அடிப்படையில பிஜேபியோட கூட்டணி சேர்ந்து அதிமுகவை அழிக்க துடிக்கிற எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து அதிமுகவை காப்பாற்றணும் அப்படின்னா தொண்டர்கள் விழிப்போட இருக்கணும். ஏன்னா கண்டிப்பா அதிமுக நாளைக்கு ஆட்சி அமைச்சாலும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்க மாட்டாரு, இருக்கவும் விட மாட்டாங்க. மகாராஷ்டிராவில் எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி தமிழகத்திலையும் நடக்கும். கடைசியில அதிமுகங்கிற ஒரு கட்சி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிரும். அதுக்காக எடப்பாடி பழனிசாமி அவர் நிலையிலிருந்து இறங்கி வந்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பா அதிமுக வளர்ச்சி அடையும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து சொல்றாங்க, இணைப்புக்கு எந்த விதமான நிபந்தனை இல்லை அப்படிங்கிறார். வாங்க ஒண்ணு சேர்ந்து கட்சியை வழி நடத்துவோம், இந்த அம்மாவனுடைய ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படிங்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவருடைய சுயநலத்துக்காக அவருடைய மகன் சம்பந்திகள் கூட இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் வழக்குகள் எப்படியா காப்பாற்றணுங்கிறதுக்காக அவர் வந்து இணைப்புங்கிற பேச்சே இடமே இல்லை அப்படிங்கிறார். அப்ப எப்படி அதிமுக வந்து ஆட்சி அமைக்க முடியுமா? அப்ப நீங்கள்லாம் போய் விஜய் எதுக்கு எதிர்த்து பேசுறீங்க, விமர்சனம் பண்ணலாமா? ஒரு சதவீதம் கூட நிரூபிக்காத விஜய் போய் எதிர்த்து பேசலாமா, விமர்சனம் பண்ணலாமா? அது நல்லதா? அது இப்ப தொண்டர்களுடைய நிலைமை தான் ரொம்ப மோசமா இருக்கு. நன்றி, வணக்கம்.